ஸ்வீட் கார்ன் வந்து ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் முழு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். நான் முழுசும் எடுத்து போட போகிறதில்ல. ஸோ ஒரு 4 லைன் 5 லைன் தான் எடுத்து போட போகிறேன். அதில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு லைனை வந்து நம்ம எடுத்துடணும். ஒரு ஒரு லைனாக நம்ம வந்து கையில் எடுத்து தான் ஆகணும். இல்லைனாக்கா அப்படியே ஸ்டிக்கு போட்டு எடுக்க முடியாது நமக்கு. அதனால் 2 லைன் எடுத்தால் தான் நம்மளால் ஸ்டிக்கு போட முடியும். ஒரு லைன் போட முடியாது. நீங்கள் இந்த பக்கத்தில் இருந்து எடுத்தாலும் சரி, அந்த பக்கத்தில் இருந்து எடுத்தாலும் சரி, ரெண்டு சைடுலுமே எந்த சைடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் 2 லைன் ஃபுல்லாக எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு ஸ்டிக்கு போட்டு எடுக்க முடியும். ஒரு லைன் வந்து ஒரு லைன் வந்து எடுக்க முடியாது நமக்கு. அதனால் வந்து ஸ்டிக்கு போடணும் அப்படின்னா 2 லைன் எடுத்துகிட்டு ஸ்டிக்கு போட்டுக்கலாம். நான் 2 லைன் எடுத்துட்டேன். ஒரு லைனில் வந்து ஸ்டிக்கு போட்டுட்டேன். உங்களுக்கு எப்படி ஸ்டிக்கு போடணும் அப்படின்றத நான் காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்டிக்கு இதில் வந்து குத்தி எடுத்தோம்னா அந்த ஸ்டிக்குக்குள்ளே நமக்கு எத்தனை ஸ்வீட் கார்ன்ஸு போகுதோ அத்தனை அத்தனை அளவுக்கு போகட்டும். போக விட்டு நம்ம இப்படி பிரித்தோம் அப்படின்னா அப்படியே அடுக்காக வந்துடும். இந்த மாதிரியே நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு லைன் நான் எடுத்துக்கிறேன். நான் ஃபுல்லாக எடுக்கலை, கொஞ்சம்தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால் நான் கொஞ்சம்தான் எடுத்திருக்கேன். இது நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்தால் தான் நமக்கு வந்து ஒரு 3 4 5 லைனுக்கிட்ட நான் எடுத்திருக்கேன். இதில் 5 லைன் எடுத்து நான் ஸ்டிக்கு வந்து ஒரு 3 லைன் எடுத்திருக்கேன். இது பிரித்தது வந்து 2 லைனு. இப்படியும் போட்டுக்கலாம். நமக்கு ஸ்டிக்கில் தான் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் தண்ணி விட்டுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அது கொதிக்கட்டும். கொதி வரும்போது இந்த ஸ்வீட் கார்னை அதில் போட்டுக்கலாம். ஸ்வீட் கார்ன் அதில் போட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடிக்கலாம். ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் வேகணுன்றது இல்லை. ஆனால் நம்ம போட்டு இந்த மாதிரி தண்ணியில் வேக வச்சுட்டு நம்ம போட்டால் தான் நமக்கு நல்லா இருக்கும். அப்படியே எண்ணெயில் போட்டோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு தராது. இப்போ கொதிக்குது பார்த்திங்களா? இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா சிம்மில் கூட வச்சுக்கலாம். நம்ம அதுக்குள்ளேயே நம்ம ஸ்வீட் கார்ன் பொரிக்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் நம்ம மசாலாலாம் எடுத்து வச்சுக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நிறையா போட தேவையில்லை. தனி மிளகாய்த்தூள் தான் நான் போட்டிருக்கேன். கலருக்கொசரம் காஷ்மீர் சில்லி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கார்ன் பவுட்ரு 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம கார்ன் பவுட்ரு கார்னில் போட்டாலும் கூட நம்ம கார்ன் பவுட்ரு போட்டே ஆகணும். இல்லைன்னா அப்போ தான் மசால் வந்து நமக்கு அதில் நல்லா ஒட்டும். இஞ்சி பூண்டு விழுது நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நிறைய போடாதீங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த கார்னை வந்து நம்ம எடுத்துடலாம்.
கார்னை வந்து நம்ம எடுத்து அந்த மசாலாவிலேயே போட்டுக்கலாம். மசாலாவை நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ அதிலேயே போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு கால் எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலாக பிரித்து அதில் ஒரு பாகம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நான் லெமன் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். அந்த சாறு இதில் போட்டால் தான் நமக்கு வந்து அந்த மசாலு, அந்த புளிப்பு, அந்த காரம்லாம் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் நம்ம இது கூட போட்டு நல்லா பரட்டி விட்டுலாம். சுடுது, அதனால் நான் கரண்டியால் பரட்டி விட்றேன். கொஞ்சம் ஆற விட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் விட தேவையில்லை. இதுலேயே நல்லா பரட்டி எடுத்து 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 வச்சிடலாம். இந்த மாதிரி இருக்கும். இது ஸ்டிக்கில் இருக்கிறது, உதிரியாக இருக்கிறது. அதனால் நம்ம உதிரியாகவும் போட்டுக்கலாம். உதிரியாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், ஸ்டிக்கு வேணுனாலும் போட்டுக்கலாம். ஸ்டிக்குன்னா அப்படியே எடுத்து நம்ம வாயில் வச்சு சாப்பிட்ருவோம். ஸ்டிக்கை மட்டும் உருவி எடுத்துருவோம். இது வந்து இந்த கார்ன் வந்து தனித்தனியாக இருக்கிறத வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதனால தான் நான் ஒன்றே ஒன்று போட்டு பார்க்குறேன். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் போட்டு நல்லா கொதி வருது பாருங்கள். நல்லா பபுள்ஸ் வருது. இந்த பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்குனதும் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேவர்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக பபுள்ஸ் அடங்கும். ஏன்னா இது வெந்தது தான், இருந்தாலும் கூட நமக்கு கொஞ்சம் இதுவாகணும், வேகணும். வேகணுன்னா அந்த மசாலாலாம் நமக்கு அது கூட வந்து நமக்கு பிடிக்கணும். ஒரு 10 நிமிஷம் மசாலாலாம் தடவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பொரிச்சிக்கலாம். இப்போ பொரிச்சிட்டு லாஸ்ட்டில் நம்ம எடுக்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை அது கூட போட்டோம்னா அந்த கருவேப்பிலை மணமும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதோடு சேர்ந்து சாப்பிடும்போது இந்த அளவுக்கு பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதும் எடுத்துக்கலாம். இப்போ இது எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே முத்து முத்தாக அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம மசாலாவோட பொரித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்றதையும் சொல்லுங்கள். ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.